Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ரஜினி நடித்து தாறுமாறாக ஓடி வசூல் சாதனை படைத்த 3 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரஜினி நடித்து பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலேயும் வெள்ளி விழாவும் ஓடி உள்ளன. பல படங்கள் வசூலிலும் வெளுத்து வாங்கி சாதனை புரிந்திருக்கின்றன. வசூல் சாதனைகளை புரிந்த 3 படங்களை சொல்வது என்பது மிகவும் கடினம்தான். இருந்தாலும் இப்பொழுது ரஜினி நடித்து தாறுமாறாக ஓடிய 3 படங்களை இப்பொழுது இந்த வீடியோவில் காண்போம். முதலில் பாட்ஷா. இந்த படம் 300 நாட்களுக்கு மேலே ஓடியது. பல இடங்களில் வெள்ளி விழா ஓடியது. பல இடங்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடி வசூலிலும் சாதனை புரிந்து ரஜினிக்கு நம்பர் 1 படமாக அமைகிறது. இந்த பாட்ஷா படமே முதலிடத்தை பெறுகிறது. அடுத்து படையப்பா, 200 நாட்களுக்கு மேலே ஓடிய படம். இந்த படம் வசூலில் ரஜினிக்கு மித மிஞ்சிய படமாகும். பல ஊர்களில் வசூலில் வெளுத்து வாங்கியது. அதிகமான நாட்களும் ஓடியது. இந்த படம் இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது. மூன்றாவது சந்திரமுகி. இந்த படம் நாள் கணக்கில் சென்னை சாந்தி தியேட்டரில் 800 நாட்களுக்கு மேலே ஓடினாலும் தினசரி காட்சிகளாக 400 நாட்களும் பகல் காட்சிகளாக 4 நாட்களுக்கு மேலேயும் ஓடி 800 நாட்களுக்கு மேல் ஓடியதாக இழுத்து ஓட்டப்பட்டது. இருந்தாலும் இந்த படமும் வசூலில் பல சாதனைகளை புரிந்தது. பல இடங்களில் தாறுமாறாக 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. நல்ல அருமையான படமும் கூட. இந்த 3 படங்களுமே ரஜினி வசூலை அள்ளி குவித்து முதல் 3 இடத்தை பிடிக்கும் படங்களாக அமைகிறது. இந்த 3 படங்களும் ஒன்றுக்கொன்று சளைத்த படங்கள் அல்ல என்று சொல்லும் அளவுக்கு உள்ளது. இந்த 3 படங்களை மாற்றி மாற்றி கூட முதல் 3 இடங்களுக்கு போட்டுக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு 3 படங்களும் வசூலில் மிகச் சாதனை புரிந்த படங்களாக இருக்கிறது. இன்னும் ரஜினிக்கு எத்தனையோ படங்கள் வசூலை அள்ளி குவித்திருக்கின்றது. இருந்தாலும் முதல் 3 படங்கள் என்று வரிசைப்படுத்தும் பொழுது இந்த 3 படங்களே வருகின்றன. இன்னும் அண்ணாமலை, மன்னன் இப்படி வசூலை அள்ளி குவித்த படங்களெல்லாம் ரஜினிக்கு இருக்கின்றன. ரஜினிக்கு முதல் 3 இடம் பிடித்த படம் என்று சொல்வது கொஞ்சம் கஷ்டமே ஆகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.